வணக்கம். சொல்வனம் புனைவு வனம் ஆசிரியரை சந்திப்போம் நிகழ்வில் இன்றைய நம் உரையாடல் நிர்மல் எழுதிய விளைவு என்கிற சிறுகதையை குறித்தது. சொல்வனத்தில் வெளிவந்தது. நிர்மல் அமெரிக்க விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பாக பல இலக்கிய நிகழ்வுகளை முன்னெடுக்கிறார். சொல்வனம் இதழில் அவரது புனைவுகள் தொடர்ந்து வெளிவருகின்றன. அவரது புனைவுகளின் சமகாலத்தன்மை குறிப்பிடத்தக்கது. அந்த சமகாலத்தன்மை கொண்ட புனைவுகளின் மர புனைவுகளில் மரபின் கூறுகள் படிமமாக உருவகமாக அமைந்து கதைக்கு மற்றொரு பரிணாமம் அளித்து வாசகன் மனத்தில் கதையை விரித்து கொள்ள உதவுகின்றன. நிர்மலுடன் இன்று உரையாடவிருப்பவர் மதன், தீவிர வாசகர், தொன்மங்கள் ஆழ்படிமங்கள் குறித்த விவரமான ஆழமான புரிதல் உடையவர். சொல்வனம் வல்லினம் இதழ்களில் அவரது படைப்புகள் வெளிவந்துள்ளன. புகழ்பெற்ற உளவியலாளர் கார்ல் யுங்கின் மேன் அண்ட் his symbols நூலை தமிழில் மொழியாக்கம் செய்து வருகிறார். மொழியாக்கம் இறுதி கட்டத்தில் உள்ளது. வணக்கம் நிர்மல், வணக்கம் மதன்.
வணக்கம்.
இப்போ இன்று நாம் இன்று நாம் பார்க்க போகும் சிறுகதை விளைவு இந்திய பெருங்கடலில் கென்ய நாட்டில் உள்ள லாமோ தீவையொட்டி ஒரு நான்கு ஆண்டு காலகட்டத்தில் கதை நிகழ்கிறது. இப்போ நம்ம இதில் வைசேஷிக சூத்திரத்தின் ஒரு சூத்திரம் இந்த கதையின் மையமாக அமைகிறது. அது என்னன்னா, நம்ம ஒரு பொருளை பார்க்கிறோம், அந்த பொருளை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம்? ஒரு ரோஜா பூவை பார்க்கிறோம், அதை அந்த நம்முடைய அதை இந்த ரோஜா பூவை பற்றிய நம்முடைய அறிவு நம் புலன்களின் துணை கொண்டு நாம் பார்ப்பது, தொடுவது, நுகர்வது, அதை கொண்டு, அதை தவிர நம் குணங்கள், நம் மனப்போக்கு, இவை அனைத்தும் இணைந்து நம் மனதில் ரோஜா பூவை பற்றி ஒரு அறிவு உண்டாகிறது, புரிதல் உண்டாகிறது. அது முழுமையான புரிதல் தானா? அது நம்மளுடைய புலன் மற்றும் குணங்களுக்கு உட்பட்ட புரிதல் இல்லையா? நாம் அதை முழுதாக இது ரோஜா ரோஜாப்போ என்று இல்லை, பொருள் என்பது எதை வேண்டுமானாலும் குறிக்கலாம் இந்த உலகத்தில். நம் புலன்களையும் குணங்களையும் முன் அனுபவங்களையும் கொண்டே இந்த உலகத்தையும் அந்த நிகழ்வுகளையும் புரிந்து கொள்கிறோம். அது முழுமையான புரிதல் அல்ல, அதுதான் அது குறைப்பட்ட புரிதலாகவே பெரும்பாலும் இருக்கிறது. பதஞ்சலியின் யோக சூத்திரம் அவித்யா அல்லது அஞ்ஞானம் என்கிற அறியாமை அல்லது குறிப்பட்ட புரித குறைபட்ட புரிதலே மனிதனுக்கு ஏற்க ஏற்படும் துன் கிளேசம் அல்லது துக்கத்தில் முதன்மையானது என்று சொல்கிறது. துக்கத்துக்கு காரணம் அவி அறியாமை இல்லை, அறியாமையே துக்கம் தான். அறியாமைனா குறைபட்ட புரிதல். இந்த அவித்யா, இந்த அறியாமை, குறைபட்ட புரிதல் என்பதே இந்த கதையின் மையம். துரோகம், வன்மம், பேராசை போன்ற குணங்களை கொண்டு நாம் இந்த உலகையும் அந்த நிகழ்வுகளையும் புரிந்து கொள்ளும் போது ஏற்படும் விளைவு. விளைவை முதலில் கூறி அதன் காரண காரியங்களை ஆராயும் சிறுகதை.
இந்த கதையை பற்றிய தன்னுடைய பார்வையை இப்போது மதன் முன்வைப்பார். ஓவர் டு மதன்.
நன்றி ஜெயஶ்ரீ அறிமுகத்திற்கு. ஸோ ஜெயஶ்ரீ சொன்ன மாதிரி இந்த கதை வந்து வைசேஷிக சூத்திரத்தோட ஒரு குறிப்பிட்ட சூத்திரத்தை கொடுத்து அந்த சூத்திரத்தோட ஒரு பார்வையை புனைவின் மொழியில ஆராயிற மாதிரியான கதை. ஆஹ் முற்றிலும் ஆஹ் நமக்கு புதிதான ஒரு நிலம், கென்யாவை ஒட்டின ஒரு தீவுல அந்த தீவின் காட்சிகளையும் அங்க இருக்கிற வர்ணனைகளையும் சரியா கதையில கொண்டு வந்து நம்மள அந்த தீவுக்கு கூட்டு போறதுதான் கதையாசிரியரோட முதல் சவால். அதை நிர்மல் வெற்றிகரமா செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஆஹ் அடுத்தது அந்த கதை மாந்தர்களை நம்மளுக்கு அறிமுகப்படுத்துற விதமா இருக்கட்டும், அண்டு கதை ஆஹ் கட்டமைப்பும் நேரடியா ஆஹ் கதை எங்க ஆரம்பிக்குதுன்னு தொடர் ஆஹ் அவரு ஆரம்பிக்கிற இடமும் முடிக்கிற இடமும் கிட்டத்தட்ட இன்வெர்ஸ் ஆக்கி ஆஹ் விடுது. இப்போ ஆஹ் விளைவுன்னு சொல்லும்போது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த விளைவு வருது, அது என்ன காரணம்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்ல. டக்குன்னு ஒரு விளைவு வந்துட்ட பிறகு அதுக்கு காரண காரியங்களை தேடி போறோம். இந்த கதை வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்தை எடுத்துக்குது, இதுதான் விளைவு. விளைவுல ஆஹ் ஆரம்ப பத்தி, அதாவது முதல் பகுதி ஆஹ் பக்கத்தை படிக்கும் போதே விளைவு என்னன்னு தெரிஞ்சிருது. அதை இன்ட்ரோடியூஸ் பண்ற ரமேஷ் சிங்ன்ற கேரக்டர் இறந்து போறாரு, அதுதான் விளைவுன்னு ஒரு ஐடியா வச்சுக்கிட்டோம்னா அந்த விளைவுக்கான காரணங்கள் என்ன அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட ஆஹ் விதத்துல கதையை கொண்டு போறாரு. அது ஒண்ணுதான் காரணமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா புனைவு ஆசிரியர் அதை தேர்ந்தெடுத்துக்கிறார். அவர் ஏன் அதை தேர்ந்தெடுத்துக்கிறாருன்றதுலதான் அதனோட சாமர்த்தியம் இருக்கு. அதுக்கு அவர் ஒரு விளைவுகளுக்கு இன்னொரு காரணம், அந்த அதுவே ஒரு விளைவா எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு காரணங்களை பின்னாடி அடுக்கிக்கிட்டே போறாரு. இந்த வடிவ உத்தியா இருக்கட்டும், இந்த வடிவ உத்தி அவர் விளைவுன்னு எண்ணத்தை என்ன நம்ம கிட்ட கடத்த வராரோ அதை கடத்துறதுக்கு மிக சரியா பொருந்தி வருது. ஆஹ் எனக்கு இந்த கதையில இது ஒரு வைசேஷிக சூத்திரம் என்பதோ இல்ல ஒரு புரை குறைபட்ட புரிதல்னால நிகழற பிழை, அதனால வர பிரச்சனைகள் என்பதோ இரண்டாவது ஆஹ் காரணமா தான் பட்டது. எனக்கு முதல்ல ஒரு சுவாரஸ்யமான கதையா இருக்கா, அண்ட் அந்த கதையை அடுத்த பகுதி அடுத்த பகுதின்னு நம்ம தொடர்ந்து படிக்கிறதுக்கான தூண்டுதல் இருக்கா அப்படின்றதான் முதல்ல பார்த்தேன். அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மரபின் ஆழம் அதுல கூட சேர்க்கலனாலுமே சுவாரஸ்யமா இந்த கதையை நம்ம படிச்சிட முடியும். படிச்சுட்டு அந்த ஒரு ஆஹ் சின்ன இப்போ இந்த சூத்திரத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணாம கதையை சாதாரணமா நம்ம பார்க்க போனோம்னா உம் ஒரு தவறான புரிதல், ஆனா அதுவே ஒருத்தனோட வாழ்க்கையை மாத்தி போடுற அளவுக்கு ஆஹ் ஒரு ஆஹ் உக்கிரமான விஷயமா வரும்போது அவன் அதே அதை தன்னோட வாழ்க்கையோட மிக முக்கியமான விஷயமா எடுத்துக்கும் போது அது எப்படிப்பட்ட மாறுதல்கள் கொண்டு வருது. ஆனா இது ஒரு நேர்நிலையான மாறுதலா கொண்டு வந்து, ஒருவேளை அந்த ஆராய்ச்சியை அவன் படிச்சு இதை வந்து உண்மையாகவே மாத்திர முடியும்னு அவன் நம்பி பண்ணி அதை ஒருவேளை அவன் ஜெயிச்சு கூட இருக்கலாம். ஏன்னா புனைவுல இருந்து ஒரு அறிவியல் உண்மை வர்றதுன்றது ஆஹ் நடக்காதது இல்லை. ஏற்கனவே அறிவியல் புனைவுகள்ல இருந்து அறிவியல்ல வந்திருக்கு. அந்த மாதிரி கூட கதை மாறி இருக்கலாம். ஆனா இது அப்படி மாறல. அதை எதிர்நிலையில கொண்டு போகும்போது ஆஹ் ஜெயஸ்ரீ சொன்ன மாதிரி மத்த மனித குணங்கள் அதுல கலக்குது. குறைப்பட்ட பார்வையோட ஒரு ஆஹ் வன்முறை, அப்புறம் ஒரு பேராசை, ஒரு துரோகம், இதெல்லாம் கலக்கும்போது அது ஏற்படுத்துற விளைவு. ஒருவேளை இதெல்லாம் அதுல கலக்கலைன்னா இது எந்த மாதிரி விளைவை ஏற்படுத்தி இருக்கும்னு நம்ம சிந்திச்சு பார்க்கறது இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கதையை கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அந்த விதத்துல இது ஒரு ஆஹ் நல்ல கட்டுமானம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அண்டு நிர்மல் தொடர்ந்து வெவ்வேறு களங்கள்ல இந்த மாதிரியான கதைகளை எழுதி வந்துட்டு இருக்காரு. ஆஹ் அதுல இது ஒரு நல்ல முயற்சி அண்டு ஒரு நல்ல கதையை கொடுத்ததுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் அடுத்தது இந்த கதையில மற்ற முக்கியமான விஷயங்கள்னு எனக்கு பட்டது என்னன்னா, ஆஹ் நமக்கு ரொம்ப பழக்கமான ஒரு ஆஹ் தொழிலையோ ஒரு கலன்களையோ எடுத்துக்கல, ஒரு ஒரு விவசாயி பத்தின கதையோ, இல்ல ஒரு ஐடி ஊழியனை பத்தின கதையோ, இல்ல ஒரு ஆஹ் அலுவலகத்துல வேலை செய்யற குமாஸ்தா பத்தின கதைன்றது தமிழ்ல அதிகமா கிடைக்கக்கூடியது. அப்படி இல்லாம ஒரு தீவுல ஒரு கள்ளக்கடத்தல் பண்றவனோ இல்ல ஒரு எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவனோ அதுல ஒருத்தன் வேலை செய்யறான்னும் போது அந்த நம்பகத்தன்மையோட அதை சித்தரிக்க வேண்டிய கட்டாயம் வந்து ஆசிரியருக்கு ஏற்படுது. அந்த கதைக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவர் முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் தோணுச்சு. சில இடங்கள் வந்து நம்மளுக்கே புதுசா இருக்கிறதுனால இன்னும் நம்மளுக்கு அது பழக்கப்படலை. ஒருவேளை தொடர்ச்சியா இந்த மாதிரியான கதைகள் தமிழ்ல வரும்போது நம்ம அதை படிச்சோம்னா இன்னும் நம்மளால இயல்பா இந்த மாதிரியான கதை கலன்களுக்குள்ள உள்ள போக முடியும்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த விதத்துல இது ஒரு சவாலான முயற்சி அப்படின்னு தோணுச்சு. ஆஹ் மற்றபடி ஆஹ் ஆஹ் இந்த கதையில உள்ள சில நுணுக்கமான விஷயங்கள் ஆஹ் மேல நம்ம தொடர்ந்து பேசும்போது அவரு நிர்மல்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இதுதான் எனக்கு கதைக்கிட்ட இருந்து கதையை பத்தி நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டேன்.
உங்க கேள்வி கேளுங்க மதன், நீங்க முதல் கேள்வி.
ஆஹ் இப்போ ஆஹ் முன்னமே இப்ப நான் கதையை பத்தி சொல்லும்போது சொன்னதான், நிறைய நிர்மலோட பழைய கதைகளை நீங்க சொல்வனத்துல வாசிச்சு பார்த்தாலுமே ஆஹ் இந்திய ஆஹ் அப்புறம் வெஸ்டர்ன் பிலாசபிக்கல் தாட்ஸ் நிறைய அதுல வருது. அண்டு அது ஒரு நேரடியாக இப்ப விளைவு மாதிரி கதைகள்ல நேரடியாக ஒரு சூத்திரமே கொடுக்கப்பட்டிருக்கு. இது இல்லாம ஆஹ் ரெண்டு நண்பர்கள் ஒரு பிரிட்டிஷ் மியூசியத்துல சந்திக்கிற கதையா இருக்கட்டும், ஆஹ் இல்ல ஆஹ் ஆஹ் கரை போன்ற கதைகளா இருக்கட்டும், இல்ல ஒருத்தன் ஒரு சிங் வந்து ஒரு ஹோட்டல் ஹோட்டல் வச்சிருப்பான், அங்க ஒரு தவறுதலான ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், அந்த மாதிரியான கதைகளா இருக்கட்டும், இதுல எல்லாத்துலயுமே ஒரு ஒரு விதமான மரபும் அதனோட தொடர்ச்சியும் வந்துகிட்டே இருக்கு. ஆஹ் மரபுல உங்களுக்கு உள்ள ஆஹ் பயிற்சி, ஆஹ் அது சமகாலத்துல உங்க அனுபவத்தை சந்திக்கும் போது ஏற்படுற முரண், ஆஹ் அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? மரபு எப்படி உங்க புனைவுல வேலை செய்யுது, இல்ல நீங்க புனைவு வழியா மரபு அணுகிறீங்களா அப்படின்றது?
நன்றி மதன், நன்றி ஜெயஸ்ரீ.
நான் கதை எழுதுறதுன்னு வரும்போது எனக்கு ஒரு பர்சனல் கொஷின் இருக்குது. அந்த கொஷினை எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான் கதையை பெரும்பாலும் பயன்படுத்துகிறேன். இப்போ விளைவு கதை வந்து நம்ம குழுமத்தில் சொல்வனத்தில் வர மருத்துவ வரலாறு தொடரை வந்து நண்பர் பிரதீப் பாரதி எழுதுறாங்க. அவர் அதில் வைசேஷிக சூத்திரத்தை பற்றி ஒரு கருத்து வச்சுருந்தாங்க. அது சரக சம்பிரதாயில இருக்கிற ஒரு ஒரு ஸ்லோகம். அது அது வைசேஷிகத்துலேருந்து டிரெக்டாக இருக்கும். நாங்கள் அதை பற்றி பேசினோம். எனக்கு அது ரொம்ப சென்ஸ் ஆஃப் ஒண்டர்னு சொல்லுவாங்களா, வாவ் அப்படிங்கிற உணர்வை கொடுத்துச்சு அது. அப்போ அதை அதை இன்னும் கூடுதலாக புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு புனை உலக உருவாக்கி அதில் கதாபாத்திரங்கள் எப்படி இயங்குதுன்னு செஞ்சு பார்க்கறது வழியா உண்மையை நோக்கி இன்னும் நகர முடியுமா அப்படின்னு பார்க்குறோம். நம்ம எனக்கு வந்து மரபு நியூ அப்படிங்கிற வார்த்தையில பெரிய நம்பிக்கை இல்லை. ஏன்னா மரபுனா பெரும்பாலான நேரத்தில் சம்திங் ஓல்டு ஆர்காயிக் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. ஒரு ஒரு ஆர்காயாலஜி பொருள் மாதிரி தான் இது. வந்து உண்மையை நோக்கிய ஒரு பயணம் எனக்கு தேவைப்படும் போது அதுக்கு ஒரு நல்ல சாதனமாக எனக்கு எது உதவுதோ அதை பயன்படுத்துகிறேன். அது இன்றைக்கும் வேலிட், நேற்றுக்கும் வேலிடாக இருக்கலாம், இன்னும் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் வேலிடாக இருந்திருக்கலாம். பட் அது வேலிடிட்டியாக இருக்கிறதுனால தான் அதை பயன்படுத்துகிறேன். இப்போ என்னுடைய புனை உலகத்துக்குள்ளார அதை அலசி ஆராயறதுக்கு பயணப்படுற உண்மையை நோக்கிய சாதனம் வந்து வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவும் ஒரு கட்டமைப்பாக ஒரு கருவியை பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த கட்டமைப்பு இல்லாமல் வாழ்க்கையை புரிஞ்சிக்கவே முடியாது. எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ஒரு கட்டமைப்பு இருந்தால் தான் அதை ஒரு ஒரு இதை புரிஞ்சிக்க முடியும். நான் எனக்கு இது அணுக்கமாக உண்மைக்கு அணுக்கமாக இருக்கிற ஒரே காரணத்தினால தான் பயன்படுத்துகிறேன். மரபுன்னு எனக்கு அது நம்பிக்கை இல்லை. இந்த மரபுனா past tense, present tense, future டென்ஸ்னு ஆகிடுது. அது எல்லாத்தையும் டிஸ்கனெக்ட் பண்ணுது. அந்த பார்வை இல்லை எனக்கு. ட்ரூத் எவ்வளோ உண்மைக்கு அணுக்கமாக இருக்கோ அவ்வளோ நல்லதுன்னா அந்த பார்வையில் தான் எடுக்கிறேன். அதுதான் கதையை எழுதும் போதும் எனக்கு அந்த கதாபாத்திரங்கள் வழியாகவும் அந்த சூழல் வழியாகவும் அது அப்பியர் ஆகுது கதைக்குள்ளார.
மரபுன்னு சொல்ல அதுல ஒரு சிச்சுவேஷன், இங்க அந்த அனல் கதையில வந்த ஜலந்தரன் மாதிரி அந்த சிச்சுவேஷன் இந்த ஒரு இடத்துல படிமமா பொருந்தி போறது.
ஆ
எனக்கு இதுல வந்து நீங்க மரபு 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 இல்லைங்கிறதுல இந்த கரையில அந்த படிமம் கரை மட்டும்தான்.
அவ்வளோதான். ம்.
ஆனா இது வந்து தமிழ்ல வேற்று பொருள் வைப்பணின்னு ஒரு அணி சொல்லுவாங்க. பொது பொருளால் சிறப்பு பொருளையும் சிறப்பு பொருள், அதாவது ஒரு உலக நீதியை சொல்லி அதுக்கு ஒரு பொருத்தமான எக்ஸாம்பிள் சொன்னா அந்த எக்ஸாம்பிள் வந்து அந்த நீதினால நல்லா புரியும்.
அந்த நீதி வந்து எக்ஸாம்பிள்னால அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு மரபுல இங்க இந்த வைசேஷிக சூத்திரம்ங்கிறத கொடுத்து, இப்ப இந்த கதையில என்ன நடந்தது அது எதுவா வேணா இருக்கலாம். ஆனா அந்த சூத்திரம் எனக்கு இந்த முறை இந்த உங்க கதையை படிச்சு ரொம்ப அலசும் போது எனக்கு அந்த சூத்திரம் நன்றா புரிஞ்சுது.
ம்.
ஆனா அந்த சூத்திரத்தின் பின்னணி பின்னணியில ஆராயும் போது கதை புரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, இது அந்த கதைக்கு மட்டுமல்ல, எங்கேயும் நான் வந்து பல தளங்கள்ல இதை விரித்து கொள்வதற்கு இந்த அறியாமைங்கிற ஒரு கான்செப்டை எவ்வளோ தளத்துல வேணா இந்த கதையை தாண்டி நான் விரித்து கொண்டு போகலாம்.
ம்.
அதுக்கு பொருத்தமான ஒரு படிமமா இந்த இடத்துல வைசி இது மரபு தான் யூஸ் பண்ணணும் இல்லை எதையும் நான் அதை நான் கண்டிப்பா சொல்லணும். உங்களுடைய திரிபுரை கதை மற்ற கதைகளிலும் சரி, நீங்க அந்த யூஸ் பண்ண அந்த உபயோகப்படுத்திய படிமமோ அந்த மரபோ வந்து இந்த சொல்லப்பட்ட கருத்தை இன்னும் வெகு வாசகனுக்கு அந்த இடைவெளியும் சரி ஒரு விரிப்பும் சரி. இப்ப நான் அறியாமையை பத்தி அவ்வளவு யோசிக்கிறேன். நான் செய்யற எல்லா செயல்களுமே நம்ம செய்யற எல்லாமே நம்ம ஒரு பொருளை பத்தி புரிஞ்சதை ஒரு குறைப்பட்ட புரி எல்லாத்தையும் புரிந்தவன் ஞானி ஆயிடுவான் இல்லையா? இப்ப நம்ம எல்லா செயல்களுக்கும் எதுக்கும் நம்ம செய்யற நோபல் ஆக்ட் கூட நம்மளோட புரிதல் பிழை பிழைப்பட்டதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி பல தளங்கள்ல விரிச்சுக்கிறதுக்கு எனக்கு இந்த வைசேஷிக சூத்திரம் ரொம்ப உதவியா இருந்தது. இப்ப அதே இதுல கண்டினியூஷன்ல நான் அவித்யா அல்லது அறியாமை அல்லது பிழைப்பட்ட புரிதல் தான் இந்த கதையுடைய மைய சரடு அப்படின்னு நான் தொகுத்து கொண்டது என்னுடைய வாசிப்பில். ஸோ அந்த அவித்யா, இந்த அறியாமை, பிழைப்பட்ட புரிதல்ங்கிறது இங்க பல வந்துட்டே இருக்கு கண்டினியூஸா, ஒண்ணு இல்லை. அவனோட அவனுக்கு வந்து அந்த ரமேஷ் அவனுக்கு அந்த திருப்பாதியுடைய புனைவுல இருக்கிற வேதியியல் சூத்திரம் அது அவனுக்கு புரியல, அதை பத்தின பிழைப்பட்ட புரிதல், புனைவை வந்து உண்மை அப்படிங்கிற பிழைப்பட்ட புரிதல். அதுக்கப்புறம் வந்து இந்த பவுண்ட் யங் யங் அப்படி யங் அப்படின்னு வந்து மூன்று சிங்கங்களுக்கு பெயரிட்டு அது அவன் அதே அந்த சிங்கங்கள் வந்து தன்னை ஒரு நாள் தாக்கி அழிக்கக்கூடும் அப்படிங்கிறத பத்தின அந்த பேராசை தன்னை அழிக்கும்ங்கிற பிழைப்பட்ட புரிதல். அதே மாதிரி அந்த நண்பனுக்கு கிருபாக்கு தன்னுடைய நண்பனுடைய போக்கில உள்ள மாற்றத்தை அறியாத ஒரு பிழைப்பட்ட புரிதல். ஸோ இந்த கதை ஃபுல்லா இந்த பிழைப்பட்ட புரிதல்கள் தளம் தளமா விரிஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ இது நீங்க அறிந்து செய்ததா இல்ல அது தானா அப்படி வந்ததா?
ஆ, ரொம்ப பிளான் பண்ணி எழுத முடியாது. மதன் வந்து நான் கதை எழுத ஆரம்பிக்கும் போது எனக்கு கொஞ்சம் ச- அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு கிட்டத்தட்ட ஒரு வகுப்பே எடுத்தாங்க.
ம்.
It's guideline for இன்னும் அதை நான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். அவங்க ஆ, அது வந்து அவரே சொன்னார், ரொம்ப பிளான் பண்ணால் கதை வராது. அப்போ நான் வந்து என்னுடைய ஒரு சீட் எடுத்துட்டு ஆ, இந்த ஒரு ஒரு புக்கு ராங்காக ஆயிடுச்சுன்னா அதோட புரிதலில் எவ்வளோ பிரச்சனைகள் வருது. நிறைய புக்கு இன்னைக்கு உலகத்தில் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த நம்ம ஒரு ஃபிக்ஷனல் புக்கு ஒன்று கிரியேட் பண்ணிப்போம், ரியல் புக்கை விட்டுடுவோம், ஒரு ஃபிக்ஷனல் புக்கை கிரியேட் பண்ணிப்போம்னு தான் இதை ஆரம்பித்தேன். அவ்வளோதான். இனிஷியலாக வந்து அந்த அளவுக்கு தான் ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்புறம் மற்ற எல்லாமே வந்து நம்ம எழுது எழுதும்போது அந்த பாத்திரங்கள் நம்ம ஒரு புனை உலகத்துக்குள்ளார தானே இந்த கேரக்டர் இப்படி பண்ணா அது என்ன பண்ணுவாங்க, அவங்க இப்படி பண்ணாங்கன்னா இது என்ன நடக்கும். It is a fun activity. அது வழியாக நடந்துகிட்டே வர்றது தான் அது. ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங் ப்ராசஸ் அது. ரொம்ப திட்டமிட்டோன்னா செயற்கை ஆகிடும் உங்களுக்கு அது.
ம்.
அதனால் அதுக்குன்னு திட்டமிடாமலும் பண்ண முடியாது. ஏன்னா சிறுகதை வடிவத்துக்கும் ஒரு பாரம்பரிய இலக்கணத்துக்கும் உள்ள ஒரு இதையும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதே நேரம் கதையை வந்து அவ்வளோ தூரம் ஒரு ஒரு இதாக பிளான் பண்ண முடியாது.
முடியாது. ஆனா லூஸ் நாட்ஸ் ம் சாரி லூஸ் நாட்ஸ் எதுவும் இல்லை.
ஓவராலாக ஓவரால்
அதை நீ அதை பார்த்துருப்பீங்க கண்டிப்பா. ஏன்னா எவ்ரி திங் is tight, எதுலேயுமே not it correctly. அதை நான் பார்த்தேன். லூஸாக எதுவுமே விடல. இது இது இதை பின்னாடி போனால் எல்லாத்துக்கும் அந்த நைரோபிலேருந்து பண்ண காலையிலேருந்து எல்லாமே வந்து அந்த லூஸ் not ஒரு விறுவிறுப்பான கதையில எங்கேயும் இருக்கக்கூடாது. அது அந்த லாஜிக்கல் ஃப்ளாஸ் எதுவுமே இல்லை.
இனிஷியலாக எனக்கு கதை எழுதணும்னு ஆசைப்பட்டப்ப அதான் நான் மதனுக்கு thanks சொன்னேன். அப்புறம் மதன் தான் வந்து அந்த நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல லூஸ் நாட்ஸ், அது பாரு, அது ரொம்ப நல்ல, அது இல்லாமல் இருந்தால் கதையை வாசிக்கிறதுக்கான எல்லா அம்சமும் வரும்னு சொன்னாங்க. That is ஒரு லெசனாக எடுத்துட்டேன், அது நல்லா உதவுது. அது
அது ஒரு ஃபுல் கம்ப்ளீஷன். அந்த கதை ஒரு திருப்தி. எந்த நாட்டுமே இல்லை நமக்கு முல்ல அது எல்லாம் எவ்ரி திங் இன் பிளேஸ்ங்கிற ஒரு திருப்தி. அது படிச்சுட்டு
இப்போ கதை நம்ம மனசுக்குள்ளார இப்போ எழுதுறதுக்கு முன்னாடி நானே சொல்லி பார்த்துக்கிறேன்ல, அது ஒரு ப்ராசஸ் தானே.
ம்.
நான் சொல்லி பார்த்துக்கிறேன், சொல்லி பார்த்துக்கும் இவன் இப்படி பண்ணிட்டான், அது எப்படி ஆகுதா, ஐயோ அப்படி. அப்போ நம்ம ஒரு ஒரு பாத்திரமா போய் இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த நாட்டை அப்புறம் ஃபில் ஆகிக்க ஆரம்பிச்சுது. அந்த நம்ம ரொம்ப பர்பஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு இல்லை, ஒரு ஸ்டேஜில் வந்து நமக்குள்ளாரையே சொல்லி பார்க்கும்போது அவன் அப்படி பண்ணிட்டான், அடடா இப்போ இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பண்ணும்போது it comes through.
ம். ஆ. ஆ, அப்- நமக்கு நாமே சொல்லி பார்த்துக் கொள்வது அந்த இதோட ஃப்ளோ.
கரெக்ட்.
மதன், உங்க கேள்விகள் இருக்கா? நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க.
அண்ட் இப்போ பல விதமான கதைகளை எழுதியிருக்கீங்க. அண்ட் பல நாடுகள்ல, ஒண்ணு லண்டன்ல நடந்த கதையா இருக்கட்டும், லண்டன்ல அமெரிக்கால இருந்து லண்டனுக்கு போன ஒருத்தனோட கதையை, இல்ல இந்தியால இருந்து லண்டனுக்கு போய் மியூசியம் பாக்குறவனோட கதைன்னு எழுதியிருக்கீங்க. இப்போ லாவோ தீவுகள்ல நடக்கிற கதைன்னு, இப்படி பல்வேறு நாடுகள்ல வெவ்வேறு வாழ்க்கை சூழல்ல இருக்கிற மனிதர்களை கொண்டு நீங்க கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ குறைஞ்ச ஒரு பத்து கதைக்குள்ளதான் எழுதியிருந்தாலுமே ஒண்ணு போல ஒண்ணு இல்லாத வேற வேற சூழ்நிலையில கதையை கட்டமைக்கிறீங்க. ஒண்ணு ஒரு வாசகனா அதை பார்க்கும்போது இந்த பலதரப்பட்ட அனுபவங்கள் இதுல வேலை செய்தா அப்படின்ற கேள்வி வருது. ரெண்டாவது, இந்த கதையை ஒரு குறிப்பிட்ட சூழல் அமைக்க வேண்டிய தேவை என்ன? நீங்க எதை வச்சு அதை டிசைட் பண்றீங்க? அதுக்கான தேவை இன்னைக்கு தமிழ்ல எழுதுற சிறுகதைகள்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை பத்தி உங்க கருத்து.
தமிழில் ஃபேண்டாஸ்டிக்காக எழுதுகிற நிறையா முன்னோடிகள் இருக்காங்க. அவங்க நான் புதுசாக எதுவும் பண்ணல. இப்போ எனக்கு என்னென்னா, நான் எனக்கு ஒரு பசில் வந்து எனக்குள்ளார ஒரு கொஷின் வந்து அதை அனாலிட்டிக்கல் பண்ணுறதுக்கு தான் கதை எழுதி பார்க்குறேன். நான் ஃபஸ்ட்டு என் கதை ஹேஸ் டு ஆன்சர் மீ அப்படி எனக்கு இருக்குது. இப்போ வந்து க க கதைக்கும் எனக்கும் ஒரு டிஸ்டன்ஸும் நான் பேரலாக மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏகப்பட்ட முன்முடிவுகளோடு தான் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம இந்திய சூழலில், இந்திய கிராமத்தில், இந்திய இதில் என்ன கதை அமைக்கிறதுல எனக்கு சில சிக்கல்கள் இருக்குது. நான் இந்தியாவிலேருந்து நகர்ந்து வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இப்போ நான் நினைக்கிற இந்தியாங்கிறது ஒரு நாஸ்டாலஜியாலேருந்து அல்லது என்னுடைய கடந்த காலத்துலேருந்து மட்டும்தான் ஒரு இந்தியாவை எடுத்துகிட்டு வர முடியும். ஆனால் எனக்கு அகச்சிக்கல்களாக இப்போ எனக்கு மனசில் தோன்ற கேள்விகள், இது இப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு இன்னைக்கு ப்ரெசன்ஸில் இருக்கிற கொஷின்ஸ் வந்து அது. இப்போ இந்த கொஷினை வந்து நான் அவ்வளோ டிஸ்டன்ஸில் போய் பார்த்தேன்னா என்னுடைய முன்முடிவுகள் வழியாக தான் நிறையா நான் உருவாக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முதல்ல கதையை வந்து எனக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வரணுங்கிறதுக்காக அமெரிக்கா, இங்கிலாந்து அப்படின்னு வச்சுட்டேன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த பர்டிகுலர் லாமு தீவு இந்த கதையில் வர்றது வந்து நான் மெர்கன்டலிசமும் வேர்ல்டு ட்ரேடை பற்றியும் நிறையா புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கும்போது லாமு தீவில் வந்து ஆப்பிரிக்கர்கள் பயங்கரமாக தொழில் பண்ணியிருக்காங்க. அதை அப்புறம் சண்டை போட்டு அராப் கைப்பற்றாங்க, அதை சண்டை போட்டு போர்ச்சுகீசியை கைப்பற்றாங்க, நடுவில் இந்தியர்கள் கொஞ்ச நாள் போய் இருந்திருக்காங்க. ஒரு வீட்டுக்குள்ளார கதவை காட்டுறான், அதில் நாலு சிவிலைசேஷன் இருக்குது ஒரு கதவுக்குள்ளார. இத்தனோண்டு தீவு, அதில் ஒரு நடக்கிற ரோடு கிடையாது, ஒரு இன்னைக்கு கார் கூட போக முடியாது, அவ்வளோ ஒரு கன்ஜஸ்டடான தீவு. ஆனால் அது ஒரு தொழில் இதாக இருந்திருக்குது. கடல் நான்கு பக்கமும் சூழ்ந்து இருக்குது, அதனால் ஐசோலேட்டடாகவும் இருக்குது.
ம்.
அப்போ நான் ஒரு பேராசை, வஞ்சம், பழிவாங்குதல், இந்த அந்த எல்லா உணர்வுகளும் பிரதிபலிக்கிறதுக்கு அது ஒரு சரியான இடமா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு.
ம். ம்.
அப்போ மாசிமரா காடுகள் வந்து நம்மளை கவர்ற இடம் தானே, சிங்கங்களை பார்க்கும்போது எவ்வளோ பிரமாண்டம்.
ம்.
அப்போ அது அது அதுலேருந்து இது பக்கமாகவும் இருக்குது, டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போகிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் காரணத்துக்காக தான் இந்த இடத்த இந்த இடம் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு எனக்கு அதை பார்க்கும்போது. வரலாற்று பூர்வமாகவும் ரொம்ப முக்கியமான இடம்.
ம்.
அது அந்த மேப்பில் பார்த்தாலே, அந்த இடத்த பார்த்தாலே எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஸோ அந்த உணர்வு கொடுத்ததுனால தான் இந்த பர்டிகுலர் லொக்கேஷனை இந்த கதைக்கு தேர்ந்தெடுத்தேன்.
ம்.
மற்ற
அப்படி ஒரு ம் சொல்லுங்க.
இல்லை அதான்
அதான் இப்போ அப்படி ஒரு புது உலகத்தை நீங்க கதைக்குள்ள கொண்டு வரணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு ஊருக்குள்ள இந்த கதையை வச்சா உங்களோட முன்முடிவுகள் கதையை பாதிக்கும் அப்படின்னு நீங்க புது உலகத்தை கிரியேட் பண்றீங்க. அது புரிஞ்சிக்கூடியதா இருக்கு. அப்படி புது உலகத்தை கிரியேட் பண்ண இப்ப லாமு தீவுகளா இருக்கட்டும், இல்ல லண்டன்ல ஒரு குறிப்பிட்ட தெருவுல நடக்கிற ஒரு கதையா இருக்கும்போது எழுதும்போது அந்த தகவல்களை சேகரிக்கிறதும், அந்த தகவல்களை கதைகளை சரியான இடத்துல உபயோகப்படுத்துறதும், வாசகனுக்கு வந்து அவன் வாழ வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைகள் கொள்ளணுமோ அதை எல்லாத்தையும் அந்த கதையில சேர்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? அந்த ப்ராசஸ் எப்படி ஒர்க் ஆகுது? கதை எழுதும்போது எப்படி கொண்டு வரீங்க? திருத்துறீங்களா? இல்ல எப்படி அந்த எடிட்டிங் போகுது?
இந்த வரைக்கும் எழுதின கதையில் இப்போ லாமுத்தீவு போனது இல்லைன்னா, இப்போ லண்டன் வந்து நான் நிறைய நடந்திருக்கேன், பயணம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அது தெருக்களில் நடந்திருக்கேன். நான் நிறைய இது வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் பிரிட்டிஷ் மியூசியம் ஆகட்டும், அந்த நைட்டு ட்ரெயினில் ரைடாக இருக்கட்டும், அது எல்லாம் பர்சனலாகவே அந்த உணர்வு நேரடியாக பயணம் பண்ணியிருக்கேன்.
ம். நிச்சயம்.
அதனால் அது மெமரியில் அப்படியே இருக்குது.
ஓகே.
எங்கே ஷெனடோவா வேலி அமெரிக்காவில் இருக்கிறதெல்லாம், நார்த் கரோலினா போகிற ரோடெல்லாம் தனிப்பட்ட முறையில் அனுபவம் உள்ள இடம்தான். இப்போ லாமு தீவை பற்றி நான் நிறையா வணிக புத்தகங்களில் படிக்கிறது, வணிகர்கள் அந்த பழங்காலத்து வணிகர்களோட குறிப்புகளில் படிக்கிறது, வணிகத்தில் படிக்கிறது, அது நிறையா படிச்சிருந்தேன். அது அப்போலேருந்தே அது தலையில் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு தீவு அது.
ம்.
அப்புறம் டிஸ்கவரி சேனல்லையும் நம்ம க்யூரியஸான போய் பார்ப்போம்ல, இப்போ கரண்ட்டாக அந்த ஊர் எப்படி இருக்குது அப்படின்னு.
ம்.
ஒரு காலத்தில் க்ரைம் கேபிட்டலாக இருந்து பேனிஷ் பண்ண ஊர் இப்போ யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டாக இருக்குது. அப்போ அந்த இடத்த பார்த்து நம்மளுக்கு வந்து ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்குது. அது தெருவெல்லாம் ஃபெமிலியரான மாதிரியே இருக்கும்.
ம்.
அதை படித்து படித்து படித்து
ரைட். ரைட்.
அது லாமுத்தீவை பற்றி புத்தக அறிவு தான், அது வீடியோ
உங்களுக்கு ரொம்ப
ம்.
அறிவு தான். ம்.
உங்க நீங்க ரொம்ப ஆர்வம் கொண்டு தேடி தேடி பார்த்த இடம்ங்கிறதுனால உங்க மனசு என்ன, நீங்க அமெரிக்கன் பேக்ரவுண்ட் வச்சு இப்போ எழுதுற கதை புரியும், புரிஞ்சுக்க முடியுது. அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையை பொறுத்து, அதாவது நம்ம இங்கே சமகால அமெரிக்க வாழ்க்கையை பிரதிபலிப்பது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். ஏன் இந்த கேள்வி மதன் கேட்கிறார் எனக்கு புரியுது. ஏன்னா நீங்க அந்த முதல் பேராகிராஃப், முதல் ரெண்டு மூணு பேராகிராஃப்லயே அந்த அந்த சு கதை சூழல்ல உங்களுக்கு வந்து அந்த கதையோட மூடும் செட் ஆயிடுது. அது அவ்வளோ ந- இயற்கையா வந்திருக்கிறதுனால அது நீங்க நே அங்க போய் இருந்திருக்கீங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது எங்களுக்கு. அது
எனக்கு அது அந்த தீவுல போகணும்னு வாழ்க்கையில அந்த சஃபாரிக்கும் போகணும், அந்த தீவுக்கும் போகணுங்கிறது ஒரு
போனோன்னு உங்களுடைய ஆவல். எனக்கு ஒரு கே- எ- எனக்கு இன்னும் அடுத்த கேள்வி இருக்கு.
அதை கதை எழுதி தீர்த்துக்கிட்டேன்.
இது வந்து காஸ் அண்ட் எஃபெக்ட் மாதிரி நீங்க விளைவை முதல்ல சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் கால இதுல முதல்ல நடந்தது விளைவு, விளைவுக்கு முன்னாடி என்ன நடந்தது, அதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடின்னு கடைசியில வந்து கடந்த காலத்தோட முதல் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு அந்த மாதிரி நீங்க கொண்டு போறீங்க. இது நல்ல இந்த உத்தி வந்து ரொம்ப நல்லா உங்களுக்கு அடுத்தது அடுத்தது என்ன என்ன என்னன்னு நம்மள போக வைக்கிறது. விறுவிறுப்பான இந்த நீங்க இந்த வைசேஷிக சூத்திரம்ங்கிறத நீங்க சொல்லலைன்னா, இதுல நீங்க மென்ஷன் பண்ணலைன்னா கூட அந்த பேச்சே அங்க வரலனாலும் இது நல்ல ஒரு ஒரு விறுவிறுப்பான கதை, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு பின்னாடி நம்மள போக வைக்குது இல்லையா? சோ இந்த கதை உத்திக்கு உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் உண்டா, இல்ல அதுவும் தானா அப்படியே அமைஞ்சுதா?
அது தானதான் அமைஞ்சித்து. ஏன்னா நான் யோசிச்சதே அப்படிதான் யோசித்தேன். சரி, ஒரு புக்கு ராங்காக ஆகி ஒருத்தன் லைஃப் ஸ்பாயில் ஆகுதுன்னா எப்படி ஆகும் அப்படிங்கிறது தான். This is a natural order I யோசித்தேன். அதை பெரும்பாலும் மேனேஜ் பண்ணிட்டேன். முதல்ல அதை அதர்வேயாகவும் ஒன்று எழுதலாமான்னு யோசித்தேன்.
ஒரு அப்புறம் அதில் அவ்வளோ திருப்தி இல்லை. அப்புறம் இந்த ரிவர்ஸ் ஆர்டர் பண்ண தான் யோசிச்சதோ அப்படியே ஃப்ளோ பண்ணால் மட்டும்தான் அது நேச்சுரலாக இருந்துச்சு அந்த கதை. அப்படியே தான் அது எழுதுனேன் அது.
நீங்க ஆப்போசிட்லயும் எழுதியிருந்தாலும் கதை வந்திருக்கும். ஆனா அது ஒரு நார்மலான ஸ்டார்டிங் காஸ் அண்ட் எஃபெக்ட் மாதிரி இருக்கும். இது இந்த உத்தி வந்து நம்மள முடிக்காம மடமடன்னு நம்மள வந்து அந்த கதையை ஃபுல்லா நான் சொன்ன மாதிரி அந்த வ- வ- நீங்க அந்த தொன்மங்களை நீங்க கொடுக்காம இருந்தாலும் இந்த கதை பர்ஃபெக்டா அதுக்கு ரீடபிலிட்டி இருக்கு.
அதுதான்.
ஆனா மீண்டும் மீண்டும் நான் சொல்ல விரும்புறதுன்னா, அஸ் வாசகியா எனக்கு வந்து பல விரிப்பு, நீங்க அந்த கொடுத்த உதாரணமோ அந்த படிமமோ அந்த தொன்மமோ எனக்கு வந்து நல்ல விரிவான, இப்ப எதையுமே அந்த அறியாமை நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த ஒரு கருதுகோள்ல வச்சு எல்லா புரிதலையும் எனக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த உலகத்தோட எல்லா துன்பங்களும் அறியாமைனால தானே, பிழைப்பட்ட புரிதல் தானே, அந்த வரைக்கும் விரிக்கிறதுக்கு எனக்கு அது ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
ம்.
மதன், உங்களுக்கு கேட்க எதுவும் இருக்கா?
ஆம், மத்தபடி இந்த ஆ இந்த கதைக்காக இந்த போட்டோகிராஃபர், அப்புறமேட்டு ம், ஆ, அந்த கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர்ஸ், இந்த மாதிரியான ப்ரொஃபஷன்ஸ் சம்பந்தமா எடுக்கிறீங்க.
கெமிஸ்ட்ரி.
அண்ட் அந்த புனைவு ஒரு ஆர்டிகல்லாம் கொடுக்குறீங்க இல்லையா? அ, இதுல இன்னும் கொஞ்சம் டீடைல்ஸ் கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தது. இப்போ அவர் ஒரு புனைவுல ஒரு பக்கத்தை காட்டுறாரு, அந்த எரிபொருள் சக்தியை வந்து புதுசா கண்டுபிடிக்க போறேன்றாரு. அதை இன்னும் நம்பகத்தன்மையோட கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு டீடைல்ஸ் கொடுத்திருந்தா ஆஹ் படிக்கிறவனுக்கும் ஏதோ உண்மையாவே கண்டுபிடிச்சிருக்காரு போல அப்படின்றது இல்லாம, ஏன்னா அந்த இடம் மட்டும் சொல்லப்பட்டதா இருந்துச்சு. அவர் அப்படி சொல்றாரு, இவனுக்கு அப்படி புரிஞ்சுது. நிஜமாவே ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஆர்டிகல் கொடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மூணு சோர்ஸ்ல இருந்து தான் இது வரைக்கும் எனர்ஜி எடுக்கப்பட்டிருக்கு, இந்த சோர்ஸ் இந்த சோர்ஸையும் இப்படி கம்பைன் பண்ணா இன்னொரு இப்படி ஒரு எனர்ஜி வரலாம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு கொடுத்திருந்தா அட அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய இடங்கள் வந்திருக்குமோ. ஆனா பக்கம் அளவு கருதியோ இல்ல கதையோட சுவாரஸ்யம் கருதியோ நீங்க குறைச்சிட்டீங்களோன்னு ஒரு சந்தேகம் இருந்தது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்க சொல்றது கரெக்டு. அது இதுவே பார்த்தீங்கன்னா சொல்வனத்தில் இது நெடுங்கதைன்னு டைட்டில் பண்ணியிருப்பாங்க.
ஓகே, நினைச்சேன். ஓகே.
இதுவே பத்தொம்போது பக்கம் வந்துடுது. ஆக்சுவலாக சுருக்கி எழுத சொல்கிறாங்க நிறைய பேர்.
ம். ம்.
என்ன பிரச்சனைனா, ஒரு புது தீவை உருவாக்குறோம், அதாவது நம்ம வாசக இடைவெளி ஒன்று கொடுத்தா அதை மனசு ஃபில் பண்ணிகிட்டே போகும். இது அன்ஃபெமிலியர் டெரிட்டோரியில் அன்ஃபெமிலியர் வேலை கதை சொல்லும்போது ரொம்ப இடைவெளி கொடுத்தோம்னா அது சரியாக ஃபிட் ஆகாதுன்ட்டு தான் நிறைய டீட்டெயில்டு டிஸ்கிரிப்டிவாக தான் மனசில் தோன்றதை அப்படியே நம்ம எழுதுகிறோமா.
ம்.
அதனால வந்து இதுவே இருபது பக்கம் வந்துடுது. இப்போ அறிவியல் தகவல்களில் என்னன்னா, அது புலிவால் கதை மாதிரி ஆகிடும்.
ம்.
ஒரு ஒரு அதோட ஆத்தென்டிசிட்டியை நோக்கி தேடி ப மனசு ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
கரெக்ட்.
நம்ம நிறைய பேர் ஸ்டெம்ல ஸ்பெஷலிஸ்ட் வேறு.
ரைட்.
ஸ்டெம் தகவல்களை சொல்லிட்டோன்னா they they hooked on to that.
ரைட். ம்.
எனக்கு ஸ்டெம்ல நான் இந்த இதை நோக்கி வரல.
அது
இல்லை, நான் வேற ஒரு கொஷின் இருந்துச்சு, அந்த கொஷினுக்கு தான் வந்தேன்.
ம்
அப்புறம் இது பத்தொம்போது பக்கம் ஆனால் நிறுத்திடுவேன். அதுக்கு மேலே போனால்
ம் கஷ்டம்.
கஷ்டம்.
புரியுது.
நோபல் பரிசு வாங்கினார்னு சொல்லிட்டீங்க, அதனால அவரு கண்டிப்பா அவரோடது கண்டுபிடிப்புக்கு இது இருக்கு அப்படிங்கிற ஒரு நமக்கு அது கண்டுபிடிச்சது உண்மையா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மையும் அதுல வருது.
நன்றி.
ஆ.
ஏய்.
அது நம்ம இப்போ அங்கே நிறைய பேர் வந்து ஆப்பிரிக்காலேருந்து கிளம்பி அங்கே போய் அமெரிக்காலேயும் இருக்காங்க. அங்கே போய் இப்போ பிஎம்மாக இருந்தவங்களும் ஆப்பிரிக்காலேருந்து வந்தவங்க தான். அங்கே இங்கிலாந்தில் இருக்கிறவங்க நிறைய மக்கள் இருக்காங்க.
ம்ஹும்.
நாங்கள் லண்டன் பயணம் போயிருந்தப்ப ஒரு உணவகத்துக்கு நான் இரவு நேரத்தில் சாப்பிட போனப்ப மொசாம்பிக்லேருந்து வந்திருந்த ஒரு ஒரு மொசாம்பிக் பக்கத்தில் தான் இருக்குது, கென்யாக்கு அடுத்து. அவங்க வந்து நாங்கள் கூட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க வந்து. அப்புறம் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இந்தியாலாம் வந்ததில்லை, அவங்க ஆப்பிரிக்காலேயே பிறந்து வளர்ந்த இந்திய குடும்பம். அதெல்லாம் ஒரு மெமரியில் இருந்துச்சு. இப்போ அதுலேருந்துலாம் இன்ஸ்பயர் ஆயிடுச்சு.
ம். அதுலதான் இவ்வளவு ந- நல்ல ஒரு இயல்பா இருந்தது, வலிந்து திணிக்கப்பட்டதா இல்லாம.
ம்.
அதனாலதான் உங்க பர்சனல் அனுபவம் அதுல இருக்குமோன்னு கேட்டேன்.
நான் இன்னும் ஆப்பிரிக்கா போனதில்லை, போகணும் ஒரு நாள்.
ஆனா போ சீக்கிரம் போயிட்டா இன்னும் நிறைய கதை எழுதுங்க. இந்த மாதிரி விஸ்- வித்தியாசமான கதை சூழல்ல அதுவும் வந்து கதைக்கு ஒரு சுவாரஸ்யம் கண்டிப்பா இருக்கு.
நன்றி ஜெயஸ்ரீ.
உங்களுக்கு வேற கேள்விகள் இருக்கா மதன்?
ஆ, வேற எதுவும் இல்லை.
ம், அருமையான கதை நிர்மல். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு, இதுக்கு உங்களோட பிஸியான ஸ்கெடியூல்ல இதுக்கு நேரம் ஒதுக்கினதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய நிறைய கதைகள் எதிர்பார்க்கிறோம். மதன், உங்களுடைய மொழிபெயர்ப்பை சி- விரைவில் எதிர்பார்க்கிறோம்.
நன்றி.
நன்றி.
நன்றி நிர்மல்.
நன்றி மதன்.
வணக்கம்.
நன்றி ஜெயஸ்ரீ.